The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
திடீர்னு வந்து Hamas ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்திட்டு இருக்காங்க. அல் குவாடு, அல் கமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் நிறைய தாக்குதலை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நடத்துறதா செய்தியை பார்க்கிறோம். Hamas நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அல் குவாட், அல் கமாஸ் இவங்கெல்லாம் யார் சார் இவங்க?
Hamas வந்து அரசியல் பிரிவு, அல்கோத் இவங்கெல்லாம் வந்து இராணுவ பிரிவு. ஸோ இவங்களுடைய உத்தரவு இவங்க சொல்லுவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இவங்க அடிப்பாங்க. திடீர்னு வந்து கத்தார் வந்து காசு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு கத்தார் அடி வாங்கிட்டான், கத்தார் வந்து அங்கேருந்து இப்போ காசு கொடுக்குறான்னா எந்த ரூட்டில் கொடுப்பாங்க? அந்த உலகத்தில் இருக்கிற மொத்த போராளி அல்லது நாட்டுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு எதிராக வந்து போராடக்கூடிய இருக்காங்க இல்லையா, அவ்வளோ ஆட்களையும் வந்து காசு கொடுத்து ஆயுதம் கொடுத்து உருவாக்கின அத்தனையும் வந்து அமெரிக்கா. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு அங்கே என்ன நடக்கணும்னு இப்போயே பிளான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தரைப்படை தாக்குதலை பார்க்கும் பொழுது Hamas ரொம்ப வலிமையா இருக்காங்க இல்லையா?
தரைப்படை தாக்குதலில் வந்து இஸ்ரேல் வந்து வலிமை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா இவன் உயிருக்கு போராடி நான் செத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவன் வர்றான் அடிக்கிறவன், அவன் வந்து சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன். இவன் வந்து டெல்லவியூவில் பார்த்தீங்கன்னா வந்து போராடாத அங்கே லோக்கல் யூதர்கள் நெதன்யாகுவுக்கு எதிராக போராடாத நாளே கிடையாது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Ghazali அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால்.
இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்ல வந்து ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது திடீர்னு வந்து Hamas ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை இஸ்ரேல் மேல நடத்திட்டு இருக்காங்க. அதை தாண்டி நிறைய செய்திகளை நம்ம பார்க்கும் பொழுது அல் குவாடு, அல் கமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அமைப்புகள் நிறைய தாக்குதலை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து நடத்துறதா செய்தியை பார்க்கிறோம். Hamas நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அல் குவாட், அல் கமாஸ் இவங்கெல்லாம் யார் சார் இவங்க?
இதை வந்து நம்ம இப்போ இந்தியாவை எடுத்துக்கோமே. இந்தியாவில் வந்து ஆட்சி பண்ணுறது வந்து பிஜேபி, நம்ம மோடி, ஓகே. ஆனால் இராணுவ தலைமை யார்? ஸோ இப்போ இராணுவ தலைமை இராணுவம் வேறு இல்லையா? அது மாதிரி அங்கே வந்து இல்லை இப்போ இந்த நெதன்யாகு வச்சு, நெதன்யாகு வந்து அரசியல் தலைவர், இராணுவ தலைவர் வேறு. அவர் வந்து இராணுவத்தை கட்டுப்படுத்தி எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று, ஆனால் அதிகாரம் உள்ளவங்க. அது மாதிரி காசாவில் வந்து Hamas வந்து அரசியல் பிரிவு, அல்கோத் இவங்கெல்லாம் வந்து இராணுவ பிரிவு. ஸோ இவங்களுடைய உத்தரவு இவங்க சொல்லுவாங்க, டிஸ்கஸ் பண்ணுவாங்க, இவங்க அடிப்பாங்க. இவங்க வந்து Hamas வந்து அடிக்கிறது இல்லை, எல்லாமே Hamas சொல்லி பழகிட்டமே ஒழிய Hamas வந்து அரசியல் பிரிவு. ஸோ இவங்க வந்து அடிக்கிறாங்க. இது வரைக்கும் அமைதியாக இருந்தாங்க. திடீர்னு எப்படி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்கத்தான் செய்யுதுங்க. ஏன் வந்து இது வரைக்கும் அடிக்காமல் இருந்தாங்க, திடீர்னு எப்படி அவங்களுக்கு ஆயுதம் வந்துச்சு அடிக்கிறாங்க அப்படின்னா இது நீங்கள் எப்படி யாரை நம்பி என்ன பேசுவீங்க? ஒன்றுமே பேச முடியாது. இப்போ திடீர்னு வந்து கத்தார் வந்து காசு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு கத்தார் அடி வாங்கிட்டான், கத்தார் வந்து அங்கேருந்து இப்போ காசு கொடுக்குறான்னா எந்த ரூட்டில் கொடுப்பாங்க? உள்ளுக்குள்ளே மொத்தத்துக்கு 4 பக்கமும் வந்து அடைச்சி வச்சுருக்காங்களே. ஆமாம், இந்த பக்கம் கடல் பக்கமும் வர முடியாது. ஆனால் வேற ஒரு குரூப் வந்து நம்ம லிபியன் இதுலேருந்து அந்த சைட்லேருந்து கப்பலில் இதெல்லாம் வந்தாங்க, இவங்க அடித்து விரட்டினாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா? ஸோ அந்த பக்கம் வந்து கடல் பக்கமும் ஒரு கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டரில் வந்து கடல் பக்கமும் இவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குது. மற்ற 2 பக்கம் இருக்குது. மூணாவது பக்கம் வந்து அடைச்சி வச்சுருக்காங்க எகிப்து பக்கத்தில். இங்கே எப்படி உள்ளே போவீங்க? ஆனால் திடீர்னு வந்து அடிக்கிறாங்கன்னா ஆயுதம் எங்கேருந்து வந்துச்சு? அப்போது ஒருவேளை இஸ்ரேல் வந்து ஆயுதத்தை உள்ளே அலோவ் பண்ணி அடிக்க விட்டு திரும்பி அடிக்க போகிறாங்களா? நீங்கள் எல்லாத்தையும் சந்தேகப்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இதில் ஏற்கனவே சொன்னதான், Hamas வந்து உருவானது வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இல்லை, இஸ்ரேலால் உருவானது Hamas. ஓகே, அப்போது அவன் இஸ்ரேல் வந்து காசு கொடுத்து இவங்களை உருவாக்கிட்டு, இஸ்ரேல் உருவாக்குனா அமெரிக்கா உருவாக்குன்னு அர்த்தம். அந்த உலகத்தில் இருக்கிற மொத்த போராளி அல்லது நாட்டுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கு எதிராக வந்து போராடக்கூடிய இருக்காங்க இல்லையா, அவ்வளோ ஆட்களையும் வந்து காசு கொடுத்து ஆயுதம் கொடுத்து உருவாக்குன அத்தனையும் வந்து அமெரிக்கா. ஓகே, இப்போ Hamas வந்து இவங்களுக்கு எதிராக போராடுறாங்கன்னா இது வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு வந்து இப்போ இங்கே அடிக்கிறாங்க அப்படின்னா இப்போ என்னென்னா 147 நாடுகள் வந்து டூ ஸ்டேட் பாலிசி அங்கீகாரம் கொடுக்குது. அங்கீகாரம் கொடுக்கும் போதெல்லாம் இவங்க வந்து திடீர்னு அடிக்கிறாங்கன்னு என்ன ஆகும்? அப்போ இது வேண்டாம்னு சொல்ல வர்றாங்களா? எல்லாத்தையும் சந்தேகம்.
ஆனா இவங்க இஸ்ரேல் ஒரு பக்கம் வந்து காசா சிட்டில இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 5 லட்சம் பேரை வந்து வெளியேற்றிட்டாங்களே சார். அப்போ அதுக்கான ஒரு பதிலடியா கொடுக்க முடியாதா? இதை எடுத்துக்க முடியாதா?
இந்த பதிலடி ஏன் போன வாரம் வரல? எல்லாம் இருந்துச்சுல்ல, அடிக்க முடியல. இப்போ 5 லட்சம் பேர் வெளியேற்றும் போது அடிக்கிறேன் அப்படின்னா ஏற்கனவே இப்போ 60,000 பேர் செத்துருக்காங்கல்ல, 2 லட்சம் பேருக்கு மேலே ஊனமாயிருக்காங்களே, அப்போ ஏன் அடிக்கலை? இப்போ மற்ற நாடுகள்லாம் வந்து நிறைய பேச, உலக நாடுகள் பூரா வந்து இவங்க ஐயோ பாவம்னு பேச ஆரம்பிச்சிருக்கு. ஒரு குழந்தையோட ஃபோட்டோ ஒன்று பார்த்தீங்கல்ல, அதெல்லாம் பார்த்தா உண்மையிலே சாப்பிட முடியாது, அவ்வளோ இதாக இருக்குது. அதாவது இந்த அரசியல் விளையாட்டுக்களில் பொதுமக்கள் வந்து எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்கிறத பார்த்தாலும் உண்மையில பயங்கர கொடுமையாக இருக்கும். இப்போ டூ ஸ்டேட் பாலிசி வரணும், தனி பாலஸ்தீனம் வேணும் அப்படின்னு உலக அளவில் ஓங்கி குரல் கொடுக்கும்போது இவங்க அடிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இதை என்ன செய்வீங்க? என்ன எப்படி பார்ப்பீங்க?
ஆனா சார் இப்போ காசா சிட்டிக்குள்ள அந்த ராணுவம் போயிட்டு இருக்கும் பொழுது அடிக்கலைன்னா அது எப்படி நம்ம எடுத்துக்க முடியும் சார்? இப்போ ஏன்னா இதுக்கு இவ்வளவு நாளா வந்து அவங்க வான்வழியா தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ தரை வழியா வரும்பொழுது அந்த தரைவழி தாக்குதல் நடத்தி தானே ஆகணும் இப்ப இருக்கிற நிலைமைக்கு.
இப்போ அடிக்க கண்டிப்பாக அது நடத்தான் ஆகணும். ஆனால் இந்த வெளியிடுற அந்த செய்திகள் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து பாலஸ்தீனுக்கு அல்லது காசா இவங்க ஹமாஸுக்கு எதிராகவே இருக்குது.
ஓகே,
இப்போ இந்த மாதிரி இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா, இவ்வளோ 2 வருஷமாக அடித்தாங்க, நாங்கள் எல்லாம் பண்ணிட்டோம், இவ்வளோ ஆனதுக்கு அப்புறமா திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நீங்கள் வந்து தனி நாடு கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னு இவன் கேட்கறதுக்கு இவன் எல்லாத்தையும் ஃபார்ம் பண்ணுறாங்க.
இதெல்லாம் ஒரு டாக்டிக்ஸ் தானே, இஸ்ரேலோட டாக்டிக்ஸ் தான்.
இஸ்ரேலோட முழுக்க முழுக்க இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு அங்கே என்ன நடக்கணும்னு இப்போயே பிளான் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே பேஜரில் வந்து சின்ன சின்ன பாம்பு வந்து செட் பண்ணி, அல்லது வந்து வாக்கி டாக்கி அதுக்கப்புறம் அதில் செட் பண்ணி எவ்வளோ பேர் 2500 3000 பேஜரில் போட்டு எவ்வளோ பேர் அடித்தாங்க, எவ்வளோ பேர் செத்தாங்க, 500 பேருக்கு மேலே செத்தாங்கல்ல லெபனானில். ஓகே, அப்போ எதுக்கு எவ்வளோ அட்வான்ஸாக திங்க் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோ அட்வான்ஸாக வந்து அடுத்தவனை அழிக்கணும் அப்படின்னா அவ்வளோ அட்வான்ஸாக திங்க் பண்ணுவாங்க. அப்போது
ஆனா சார் தரைப்படை தாக்குதலை பார்க்கும் பொழுது Hamas ரொம்ப வலிமையா இருக்காங்க இல்லையா?
அப்படி சொல்ல முடியாது, இப்படி ரிவர்ஸ் சொல்லலாம். தரைப்படை தாக்குதலில் வந்து இஸ்ரேல் வந்து வலிமை இல்லாமல் இருக்காங்க. ஆமாம், ஏன்னா இங்கே வந்து எப்படின்னா இவன் உயிருக்கு போராடி எனக்கு நான் செத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவன் வர்றான் அடிக்கிறவன், அவன் வந்து சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவன். அதனால் தரைப்படையில் இவங்க வந்து ஹமாஸாக இருக்கட்டும் ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங். இவங்க வந்து இஸ்ரேல் இன்னொன்று 2 வருஷமாக இப்போ சண்டை, அதுக்கு முன்னாடி தொடர்ந்து சண்டை மாறி மாறி அடிச்சுட்டே இருக்காங்கல்ல. அங்கே இருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எவ்வளோ தான் தாங்குவாங்க? அட என்ன இப்போ நம்ம வந்து வசதியாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து பயந்துகிட்டே இருக்க முடியுமா? எப்போ பார்த்தாலும் சைரனா ஒழிச்சிட்டே இருக்குது, ஏகப்பட்ட பேர் மெண்டல் ஆகிட்டாங்க. அப்புறம் 20 லட்சம் பேருக்கு மேலே வந்து அங்கேருந்து இஸ்ரேலேருந்து வேறு வேறு நாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி இருக்க சூழல் 72 லட்சம் பேரில் வந்து 20 லட்சம் பேருக்கு போச்சுன்னா கிட்ட 50 லட்சம் பேர் இருக்காங்க. 50 லட்சம் பேரில் வந்து இந்த இதை வந்து சண்டையை ஆதரிக்கிற கூட்டம் சின்ன கூட்டம் தான். மற்ற பெரிய கூட்டம் வந்து எங்கள் ஆட்களை பூரா நீ உள்ளே கடத்தி கொண்டு போனவங்களை பூரா வந்து நீ உயிரோட மீட்கவே மாட்டே அப்படின்னு சொல்லி டெய்லி வந்து அங்கே முழக்கம் போட்டுருக்காங்க. நீ வந்து டெல்லவியூவில் பார்த்தீங்கன்னா வந்து போராடாத அங்கே லோக்கல் யூதர்கள் நெதன்யாவுக்கு எதிராக போராடாத நாளே கிடையாது. அவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து இவங்க பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, அடிக்கணும், எல்லாம் செய்யணும், எல்லாம் ஓகே தான். ஆனால் அவனுக்கு வந்து பாடம் புகட்டுற மாதிரி அடிக்கணும்ல, அது எங்கே அடிக்கிறாங்க? திடீர்னு வந்து
ஆனா அவங்க வலிமை ரொம்ப கம்மி தானே சார் ஹமாஸ்க்கு?
யாருக்கு
அங்க இருக்கக்கூடிய வலிமை அவங்க வலிமைக்கு ஏற்ற மாதிரி தானே அட்டாக் பண்ண முடியும்.
இப்போ இவ்வளோ தூரம் அடித்து உள்ளே வந்துட்டாங்க, அடித்தாங்க, அடித்தோன்னா உலக நாடுகள்லாம் சத்தம் போடுறாங்கல்ல. சத்தம் போடும்போது இன்னும் அமைதியாக இருந்தான்னா இவ்வளோ மோசம் ஆயிட்டே அப்படி சொன்னான்னா இஸ்ரேல் மேலே வந்து சாங்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்து பேச்சுவார்த்தை வந்துருச்சு. ஓகே, யூரோப் வந்து இஸ்ரேல் மேலே சாங்ஷன் பண்ணுறதுக்கு இப்போ அந்த சாங்ஷன் பண்ணுறதை தடுத்துட்டாங்க. நான் சொல்ல அடி வாங்குன்னு சொல்லலை, அடித்தா ஸ்ட்ராங்காக அடி, அல்லது உலக நாடுகளில் ஒன்று சப்போர்ட் வருதா சப்போர்ட்டை வந்து கரெக்டாக சப்போர்ட் வர நேரத்துக்கு நீ திருப்பி அடிச்சேன்னா நீங்கள் அதை கரெக்டாக அந்த டயத்தை நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி அடித்ததும் வந்து நெதன்யாவுக்கு ஆதரவாக அடித்த மாதிரி தான் தோணுது. இப்போ நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் வரும்போது மக்கள் வந்து செத்தாங்க போனாங்க எல்லாம் ஓகே தான். ஆனால் இவங்க சொல்லி இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இது வந்து நான் சொல்கிறது வந்து இது கான்ஸ்பிரசி அல்லது சில தவறுகள் இருக்கலாம். நீங்கள் கூட்டி கழித்து பாருங்கள், நெத்தன்யாகு வந்து ஜெயிச்சிட்டே இருக்கிறார்.
இப்போ இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நெத்தன்யாகு வந்து ஐயோ போதும்ப்பா, என் மக்கள் என்னது நான் வந்து இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு சரண்டர் ஆகணும் இல்லை. நெத்தன்யாகு ஜெயிச்சிட்டே இருக்கிறார். அங்கே வந்து பைடனாக இருக்கட்டும் அல்லது ட்ரம்ப்பாக இருக்கட்டும் இல்லை எக்ஸ்ஆர்ஓ யாராக வேணா வரட்டும், ஆனால் இஸ்ரேல் வந்து இஸ்ரேலாக இருக்குது. அப்புறம் Iran ஐ போய் அடிப்பேன்றாங்க, அடிக்கிறாங்க. கத்தார் அடிக்கிறாங்க, ஏமனில் அடிக்கிறாங்க, சுற்றி சுற்றி எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. அடி வாங்கிட்டு அடி வாங்கிட்டு வந்து வந்து வீரம் பேசிட்டு உட்காந்த மாதிரி இருக்கு.
ஆனா அவங்களுடைய சேஃப்டிக்காக இந்த தாக்குதல்லாம் நாங்க நடத்துறோம் அப்படின்னு நியாயம் சொல்றாங்க.
அது எப்படிங்க சேஃப்டிக்காக எல்லாத்தையும் அடிப்பாங்களா? இப்போ கத்தாரில் வந்து யார் வரணும் யார் போகணும்னு சொல்லி இஸ்ரேல் எப்படி தீர்மானிக்கலாம்? இல்லை சவுதி அரேபியாவில் வந்து மெக்கா மெதினா இருக்குது, Hamas ஆட்கள், ஹிஸ்புல்லா ஆட்கள், இல்லை Houthis ஆட்கள் வந்து இங்கே வர்றாங்க, மெக்கா மெதினாவுக்கு வந்து பில்கிரிமேஜ் வர்றாங்க, ஓகே, புனித பயணம், அங்கே இவங்கெல்லாம் வரக்கூடாது, வந்தால் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி சவுதியை வந்து மிரட்டினா எப்படி இருக்கும்?
சார் இப்போ கத்தார் மேல நடத்த தாக்குதல்லையே ஹிஸ்புல்லாவே தலைவரே ஒண்ணு சொல்லியிருக்காரு, எப்படி சவுதி வந்து அவங்களுடைய ஏரை வந்து நீங்க ஓபன் பண்ணி விட்டீங்க? ஏன்னா அந்த சவுதின்றது வந்து ரெண்டு புனித ஸ்தலம் இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இதை வந்து ஓபன் பண்ணி விட்டீங்க உங்க ஏர்லன்னு சொல்லி ஒரு.
இதுக்கு ஒரே பதில் தான், அந்த பட்டன் வந்து அமெரிக்காவில் இருக்குது. சவுதி எங்கே பண்ணாங்க? சவுதியில் வந்து அமெரிக்காவோட பேஸ் இருக்குது, கத்தாரில் அமெரிக்காவோட பேஸ் இருக்குது. மற்ற ஃப்ளைட்டு மற்ற ஃபைட்டர் ஜெட்டெல்லாம் வரும்போது அப்படி ஓப்பன் ஆகி அலறக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து லேசர் இதெல்லாம் வந்து நம்ம இது இருக்குல்ல டிடெக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து இதை மட்டும் ஏன் டிடெக்ட் பண்ண மாட்டாங்க? அமெரிக்கா வந்து அலோவ் பண்ணாங்க, சொல்லித்தானே பண்ணுறாங்க. அதனால் இப்போ வந்து என்னென்னா, கத்தார் வந்து ஒரு இறையாண்மை உள்ள பயங்கரமான நாடு அப்படின்லாம் இல்லை. தன்னோட அதிகாரத்துக்கு வந்து பிரச்சனை வந்துடணும்னு பயந்துக்கிட்டு இப்போ கத்தார் வந்து அடுத்த கட்டத்துக்கு வர்றாங்க. அப்புறம் கத்தாரில் வந்து ஆட்சி மாற்றம் ஏதாவது போராட்டம் புரட்சின்னு வந்துருச்சு அப்படின்னா அது அப்படியே அடுத்து இன்னொரு 5 நாடுகளுக்கும் பரவிடும். அந்த பயம் இருக்குது. அந்த பயத்தினால தான் எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலை வந்து மட்டுப்படுத்தணும், அமெரிக்கா வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இம்மிடியேட்டாக வந்து சவுதி அரேபியா வந்து பாகிஸ்தான் கூட டைஅப் பண்ணுது. இன்னும் சொல்லுவாங்க, பாகிஸ்தான் கூட இந்தியா டைஅப் பண்ணிச்சுன்னா இந்தியாவுக்கு ஆபத்து அப்படி இல்லை, இந்தியாவுக்கு நல்லது ஒரு பக்கம். ஏன்னா இந்த 2 பேரும் வந்து டைஅப் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் நிறைய ஆயுதங்கள் இப்போ மேனுஃபேக்சரிங் நடந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து இப்போ சவுதி அரேபியாவுக்கு விற்பனை பண்ணுவாங்க. பாகிஸ்தானில் காசு இல்லை, கொடுக்க மாட்டாங்க. சவுதியில் காசு நிறையா இருக்கே, நான் வந்து உனக்கு ஆயுதம் தரேன், எனக்கு வந்து இப்போ குரூட் ஆயில் கொடு அப்படின்னு எல்லாம் ஒரு வகையில் வந்து பார்த்தா இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் ரொம்ப மிடில் ஈஸ்ட்டை வச்சு நிறைய மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்லலாம்.
சார் இன்னொன்று, இப்போ இந்த இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக நடத்தக்கூடிய தாக்குதல், மக்கள் வந்து இடப்பெயர்ச்சி நடக்கிறது ஒரு பக்கம். ஆனா Hamas ல வந்து சேர்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதா வந்து நம்ம செய்திகளை பார்க்கிறோம். இது எப்படி பார்க்கறது சார் இது?
எப்படியும் சொந்தக்காரன் அவன் சாகுறான், நம்மளும் சாகுறோம். சாகும்போது வந்து இவங்களோட சேர்ந்து சண்டை போட்டு சாகுங்கிறது தான். இன்னொரு விஷயம், Hamas இல் சேர்ந்தால் வந்து எல்லாம் ஃப்ரீயாக வந்து இப்போ பட்டினி கிடந்தெல்லாம் வேலை பார்க்குறது இல்லை, என்னத்தையாவது அங்கே வந்து ரொட்டி துண்டு கிடைக்குது, சரி சும்மா இருக்கிறதுக்கு அங்கே போய் சேருவோம் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, மக்கள் பொதுவாக என்ன செய்யணும்னா ஒரு கட்டத்தில் இதெல்லாம் பார்த்து வீடியோ ஃபோட்டோவெல்லாம் பார்த்து அங்கே இப்போ நேரில் பார்த்து ஒவ்வொரு நாளும் வந்து அடக்கம் பண்ணுறாங்கல்ல, ஒவ்வொரு இவ்வளோ மரணமான பணத்தை அடக்கம் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு எரியும்ல, இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு வேகம் வரும்ல. அந்த வேகத்தில் இத்தனைக்கும் அங்கே வந்து ஒரு 20 வயசு, 22 வயசு, 18 வயசு, 25 வயசு அப்படி உள்ளவங்கிட்ட வந்து லேசாக ட்ரிகர் பண்ணி விட்டா போதும், உயிரை கொடுத்து இறங்குவாங்க. அப்படி ஒரு பெரிய கூட்டம் இன்னும் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒழிக்கவே முடியாது. அது ஹமாஸாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், ஈவன் யூதர்களாக இருக்கட்டும். யூதர்கள் வந்து சொஃபிஸ்டிகேட்டாக வாழ்ந்து பழகுனவங்க. அதனால் இறங்கி சண்டை போடுறதுக்கு அவங்க தயாராக இல்லை. நீங்கள் சவுதி போனீங்கன்னா நல்லா சொஃபிஸ்டிக்காக வாழ்ந்து பழகுனவங்க. ஆனால் Iran இல் எடுத்தீங்கன்னா இறங்கி சண்டைக்கு வருவாங்க. ஏன்னா 35 வருஷத்துக்கு மேலே வந்து பொருளாதார தடை விதிக்கப்பட்ட நாடு. அப்புறம் சொல்லி சொல்லி இந்த மாதிரி அமெரிக்கா இப்படி பண்ணால் இது பண்ணால் ஈராக் வந்து அடித்தாங்க, இப்போ ஈராக் வந்து ஓகே ஆயிடுச்சு. இப்போது அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நிறையா எப்போவுமே வந்து வறுமையில் கஷ்டப்பட்டவன் வந்து எதுக்கும் துணிஞ்சு வருவாங்க. வளமே சந்தோஷமாக நல்ல வசதியாக இருந்தவன் வந்து இறங்கி சண்டைக்கு வரமாட்டான். அவன் காசு கொடுத்து அடுத்தவன்கிட்ட வந்து சண்டைக்கு வர வைப்பானே ஒழிய, அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், அந்த சண்டைக்கு வந்து திருப்பி அடிச்சிட்டான்னா வளர்த்த கடை மார்பில் போயிற மாதிரி அந்த மாதிரி வந்துடும். அப்போ வந்து இப்போ இஸ்ரேலில் வந்து வழி வழியாக என்ன பண்ண சண்டை போட்டால் கூட அவங்க வந்து ஆயுத பலம் இருக்க வழியாக ஆட்கள் பலம் குறைவு. நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகமாக இருக்கலாம், ஆனால் இறங்கி சண்டை போடுறது எனக்கு வந்து உயிர் முக்கியம், எனக்கு வந்து அது முக்கியம் இல்லை, எனக்கு வந்து சம்பளம் அப்படின்ற இடத்துல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போது ஒரு ஹமாஸோட வீரன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 இஸ்ரேல் போர் வீரன் இருக்கான்ல, அவனுக்கு சமமாக இருப்பான். இப்போ இவன்கிட்ட வந்து 1 லட்சம் பேர் இருக்கான்னா அவன் 5 லட்சம் பேருக்கு ஈக்குவல். இவன் வந்து உயிர் போனால் பரவாயில்லன்னு அடிப்பான். அவன் வந்து அப்படி இல்லை, அடித்து நம்ம வந்து திரும்பி ரிட்டர்ன் போய் வீட்டில் போய் பொண்ணு விட்டுட சந்தோஷமாக நினைப்பாங்க. இதுதான் இதோட பேக்ரவுண்டு.
மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.